தன்னோட ஃப்ரெண்டு வந்து பிரெக்னெண்டா இருக்கிற உண்மை தெரிஞ்ச உடனே இவளுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்கு. அவ அவளோட புருஷனை அவள்கிட்டயே விட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றா. உடனே அவனும் வந்த உடனேயே உன்னோட பொண்டாட்டி வந்து பிரெக்னெண்டா இருக்கா, அதனால நம்ம ரெண்டு பேரும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது நல்லா இருக்காது, நீ அவ கூடயே போய் வாழு, அந்த குழந்தைக்காக நீ அவ கூட இரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. இவனுக்கு இவளை விட்டு போக மனசே இல்ல, வேற வழியே இல்லாம அவகிட்ட போறான். அப்பதான் தன்னோட பொண்டாட்டி வந்து வெளியில போறத அவன் பாக்குறான். அங்க ஒரு சின்ன பையனை காப்பாத்துறதுக்காக அவ கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறம் அவன் நல்லாதான் இருக்கா. இவ வயித்துல புள்ள இருந்தா இன்னும் மட்டும் அவளுக்கு வயிறு வலிச்சிருக்கணுமே, எப்படி நார்மலா இருக்கா, அப்ப இவ பொய் சொல்றாளாங்கிற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப கோவமா வந்து அவகிட்டயே கேட்டுடுறான், நீ பிரெக்னெண்டா இருக்கன்னு பொய் தானே சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு ரொம்ப கோவம் வருது. இல்ல நான் பிரெக்னெண்டா இல்ல அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட பொய் சொல்லிடுறா. எனக்கு தெரியும்டி, நிறையணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி சொன்ன, இனிமே உன் வாழ்க்கையில நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஃப்ரெண்டுக்கார பின்னாடியே போறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.